மறு ஒருத்தன் சொல்றான் organic. அடே, அதுதான்டாப்பா நாங்கள் செய்தோம். புதுசா என்னடா பேர் சொல்றீங்க organic?
வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே.
கரகம் இருக்குது, நீத்துப்பட்டி என்று இருக்கு, இடியப்பத்தட்டு என்று இருக்குது. எல்லாம் இந்த பனையிலே தான் எடுக்கும்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா வந்து வவுனியாவில் நுங்கு திருவிழான்னு சொல்லி வவுனியாவில் செய்யினம். இது வந்து வவுனியாவில் தாண்டி குளத்துக்கு அருகாமையில் இருக்கிற வேப்பன் குளம்ன்ற இடத்துல இது வந்து இந்த இது திருவிழாவை செய்யினம். 2025 6ஆம் மாதம் ஜூன் 1ஆம் தேதி இந்த விழாவை இங்கே செய்யினம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது. எப்படி எப்படி இந்த பறைமேளம் எல்லாம் வாசிக்கணும். அப்போ பறைமேள கூத்து அதெல்லாம் பார்த்து என்ன மாதிரி இந்த நொங்குல என்ன ஸ்பெஷலாக இவை செஞ்சிருக்கணும், நம்ம பாரம்பரிய முறையை தொட்டு எழுப்புற மூலமாக என்ன மாதிரி செஞ்சிருக்கேன் உள்ளுக்க போவோம். சுத்த வரையெல்லாம் காடு மாதிரி தான் இருக்குது. நான் உங்களை பேக் கேமராவில் உங்களுக்கு காட்டுறேன் நான், பாருங்க. அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்த வர ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக அப்படியே காடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வவுனியாவில் வேப்பங்குளம்ன்ற இடம். இது ஃபுல்லாக அப்படியே காடாக தான் இருக்குது. இதுக்குள்ள இந்த நொங்கு திருவிழாவை சிறப்பான முறையில் செய்யினம். வாகனங்களெல்லாம் அடுக்குக்கு நிற்குது. மக்களும் நிறைய பேர் இந்த இதுக்கு வந்திருக்கினம். உள்ளே போய் இது இந்த பாதையெல்லாம் போகிறது, உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த விழாவுடைய நிகழ்வுகள் என்ன மாதிரி செய்யினம்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து இப்போ இந்த இதுக்குள்ளே நடந்து போகிறதே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு உண்மையாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் உண்டு. ஒரு சும்மா சொல்லணுமெண்டா நாங்கள் இப்போ ஒரு நார்மலாக நாங்களெல்லாம் இப்போ ஒரு சிட்டிக்குள்ளேண்டா யாழ்ப்பாணம், வவுனியாண்டெல்லாம், வவுனியாலாம் கொஞ்சம் சிட்டிப்புறம். ஆனால் இந்த வேப்பன் குளம்ன்றது ஃபுல்லாக அப்படியே காடு தான். அப்படியே இங்கே வந்து வவுனியாவில் இந்த வேப்பங்குளம்ன்ற இடத்துல இந்த திருவிழாவை வந்து பார்க்குறதே ஒரு தனி ஒரு இந்த குறிப்பாக உங்களுக்கு முக்கியமான விஷயம்னு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நொங்கு திருவிழா செய்கிற இந்த வளவுக்குள்ளே வந்து பல மான்கள் இந்த வளவுக்குள்ளே வாரது. இப்போ இந்த திருவிழா இப்போ இது செய்கிறதால இப்போ ஆக்கள் நடமாட்டமோட இருக்கிறதால இந்த மான்கள் எல்லாம் இன்றைக்கு பெருசாக காணப்படையில, ஆக்கள் கண்ணிலையும் படையில. இல்லாட்டி வீடியோவில் நாங்கள் பார்க்கப்படி இதை பார்க்க சுத்த வர வளவாத்தன் காடு மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் கட்டாயம் பிடி ஏதாவது கேமராவில் மாட்டுப்பாட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு ஆக்கள் நடமாட்டம் கூட இருக்கிறதால இன்றைக்கு ஒரு மானும் கண்ணில் படையலை. ஆனால் மற்றபடி இந்த இதில் இறுதியாக இந்த காணொளி இறுதியில் வந்து ஃபுல்லாக பாருங்கோ. இந்த காணொளி இறுதியில் இந்த காணி இந்த ஐயா அவரால் வந்து கதைக்கிறது இல்லை காணியை பற்றி. அதில் பார்த்தோம்னா அவர் அதில் எங்களுக்கு அழகான முறையில் இந்த காணியை பற்றி சொல்லியிருந்தவர்.
இந்த காணிக்குள்ள வந்து தான் வந்து பார்க்குறேன் நான். பல அந்த நுங்கு திருவிழா செய்கிற அந்த அந்த காணிக்குள்ள வந்து பல மான்கள் வந்து அதுக்குள்ள வந்து அந்த பனை மரங்கள் நிற்கிற நிழலுக்குள்ள வந்து இருந்து கொஞ்சம் பனை மரத்துக்குள்ள குளிர்மையாக இருக்கும் கொஞ்சம். அப்போ அதுக்குள்ள வந்து இருந்துட்டு உணவு தேடி எல்லாம் அங்கே அந்த மான்கள் வாரதாமன்று சொல்லியிருந்தவர். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. வரையெல்லாம் காடுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா இருக்குது. இந்த நேச்சரை வந்து ஒரு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு முதலாவது நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவைக்கு நான் இவேண்ட அந்த இவை இந்த ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு வவுனியாவில் இந்த சூஸ் பண்ணின இடத்துக்கு நான் உண்மையாக அதுக்கு உண்மையாக கட்டாயம் ஒரு thank பண்ணணும். பாருங்க, முருங்கை மரம் எல்லாம் மேலே நிற்கிது. இந்த அழகெல்லாம் ரசித்து கொண்டு நாங்கள் இப்போ இவ்வளோ தூரம் நாங்கள் இப்போ நடந்து வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இவை செஞ்சிருக்கணும், என்ன மாதிரி இந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்படி நடக்குதுன்ட்டு பார்ப்போம் போய்.
சாதாரணமாக சுயாதீனமாக தன்னிறைவாக வாழ்ந்த நாங்கள் இன்றைக்கு ஏதோ ஒன்றின் மீது ஏதோ ஒன்று இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனா
அண்ணா நாங்கள் அப்ப இப்ப பழையபடி நாங்க முதல் இப்ப விவசாயம்ண்டா இயற்கை விவசாயம் என்று புதுசா சொல்ல வேண்டி கிடக்குது.
புதுசா அதுவும் எங்கிட்ட இருந்து வரல, ஆரோ ஒருத்தன் சொல்றான் organic. அடே அதுதான்டாப்பா நாங்கள் செய்தோம். புதுசா என்னடா பேர் சொல்றீர்கள் organic?
அதாவது என்ன, விவசாயம் என்றாலே இயற்கையானதுதான். இப்ப நாங்க வந்து இந்த உங்களோட ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு பசல் எல்லாம் போட்டா பிறகு விவசாயம் இதுதான் வந்துட்டோம்.
ஓ
இனி திருப்பி வரக்குள்ள விவசாயத்துக்கு இனி புது பேர் வைக்கணும்.
புது பேர் இயற்கை விவசாயம்.
அந்த புது பேர் தான் இயற்கை விவசாயம்.
ஆனா அது கஷ்டம் என்று வேற ஒரு கதை.
ஆனா அந்த காலத்துக்கு அதுக்கு நாங்க திருப்பி இல்லாதானே.
போகலாம்,
அது சரி, அந்த இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்னு சொல்றதை பற்றி நாங்களே யோசிக்கிறோம். இல்லை
திருப்பியும் அதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த மண் எங்களை மாதிரியே இந்த பசலைக்கு பழக்கப்பட்டு போய்.
இல்லை, இதை கேட்டு பார்ப்போம்.
யாராவது சொல்லலுமா
ஏன் அந்த இயற்கை விவசாயத்துக்கு திரும்புறதுக்கு என்ன கஷ்டம் இருக்குது?
என்ன சவால் இருக்கு எங்களுக்கு இயற்கை விவசாயத்தை மீள நாங்கள் செய்யறதுக்கு?
எல்லாரும் ஒரு கொஞ்சம் கிட்ட வருவோமா? ஒரு ஒரு 5 நிமிஷம் கிட்ட வாங்க எல்லாரும்.
நீங்க நாடகத்துல கூப்பிடுறீங்க ஐயா?
வாங்க வாங்க வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
உண்மையா தான் கூப்பிடுறேன் மாஸ்டர், வாங்க.
உண்மையா கூப்பிடுற செயல்பாடு அங்க நடக்குது. இப்படி நடந்தாதான் அந்த மண் அப்படி இருந்தா தான் இந்த பயிர்கள் வளரும். இந்த பயிர்கள் வளர்றதுக்கு தன்மை அந்த சத்துக்கள் செய்யலாது, தற்கொலை தான் செய்யலாம் என்ற அளவுக்கு எங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கின்றதை பற்றி தான் இதுல சுருக்கமா சொன்னாங்க. அதாவது எங்களுக்கு அந்த செயற்கை பசலையே தெரியாது. ஆனா இன்றைக்கு எங்களுக்கு செயற்கை பசலை இல்லாம ஒன்றுமே செய்யலாதுன்ற ஒரு நிலைமைக்கு நாங்க மாறி இருக்கிறோம்ன்றதை தான் இதுல குறிப்பா போட்டிருக்கோம். இதை பற்றி நாங்க கொஞ்சம் யோசிக்க வேணும் என்றதான் கன்செப்ட். இதை பற்றி நாங்க யோசிக்க வேணும்.
பிறகு பிறகு நீங்க யோசிக்க தொடங்குங்க நீங்க அதை பற்றி.
என்னடா இந்த பாட்டு, இந்த செய்த நாடகம் நல்லா இருக்கு. இந்த ஆட்சிகைக்கும் இந்த நிலைமைக்கும் இல்லை இந்த சமூகத்துக்கும் பொருத்தமான ஒரு பாட்டு. உங்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள்.
ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் மழை இருந்ததே, மண்வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி களவில்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவழி நூறு இருந்ததே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவழி நூறு இருந்ததே. நாலு மணி பூ இருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அதுவே வெறும் கனவானதோ. அந்நாடு இறந்து போனதோ, அதுவே வெறும் கனவானதோ.
இங்க இறங்கி களத்துல.
நான் நீ வந்து விவசாயத்தை.
இங்கே கொண்டாந்து உற்பத்தி ஆகப்பட்டது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1700ஆம் ஆண்டு. அதுக்கு பிறகு அதை நாங்கள் தொடர்ந்து வந்து நாங்கள் என்னத்துக்கு பயன்படுத்துகிறோம்ன்றதை இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது பெட்டி இழைக்கும் தெரியும், இப்போ மாதிரி பிளாஸ்டிக் சட்டி கிடையாது. பெட்டி இழைக்கிறதுக்கும் அதுக்கு மூடியும் அதை இழைப்பினோம். பெட்டி கடகம்டோ கடகம்டு இருக்குது, நீத்து பெட்டி என்று இருக்குது, இடியப்பத்தட்டு இருக்குது, எல்லாம் அந்த பனையிலேயே தான் எடுக்கிறது. பனம்பழம் நீங்கள் நொங்கு குடிச்சிருக்கிறீங்க. இது பழுத்தா பிறகு அந்த பானியை பலகாரம் அதுவும் சாப்பிட்டு இருக்கிறீங்க அன்றைக்கு. அடுத்தது பனாட்டு, அந்த பானியை வந்து வெயிலில் காய வச்சு பனாட்டு செய்வினோம். அந்த விதையை நட்டு அந்த கிழங்கு உடனே சாப்பிடலாம், ஒடியலாகவும் சாப்பிட்டுருக்கிறீங்க, ஒடியல் புட்டு மாதிரி புடியும் இன்றைக்கு சாப்பிட்டுருக்கிறீங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், நம்ம பட்டி பொங்கலாம் அதே மாதிரி எல்லாம் கொண்டாடுவாங்க. ஏன்னா பசுமாட்டு அந்த அளவுக்கு நன்மை இருக்குது. அதே மாதிரி பனைமரத்திலும் அந்த அளவுக்கு நன்மை இருக்குது. தற்போது இந்த மரத்தில் பனைமரம் வந்து வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு தெரியும் பயன்படுத்தப்படுறது. மரங்கள் வந்து நல்ல வைரமானது. ஆயிரம் காலத்து பயிர் சொல்கிறது தான். ஆயிரம் செத்தாலும் ஆயிரம் காலம் வருஷம் பயன் தரும்னு சொல்லியிருக்கணும். என்னன்னா வீட்டில் பூட்டுனா அது 1000 வருஷம் இருக்கு. அப்படியான ஒரு பனைமரம். இப்போ அந்த கொங்கிரீட் வேலை, கொங்கிரீட் கட்டுகள் வந்த பிறகு வெள்ளைக்காரனுக்கு தான் உழைப்பாக இருக்குது. ஏனென்றால் அங்கே தான் முழுதும் வருது. சீமேந்தோ அல்லது இரும்புதோ சகல தளவாடம் இன்னொரு இடத்திலிருந்து வந்து தான் நாங்கள் கட்டுறோம். எங்கள் ஊரில் இருக்கிற நாங்கள் பயன்படுத்தவே இல்லை. பனைமரம் எல்லாம் வெட்டி எறியப்படுது, பனை நொங்குகள் எல்லாம் பயன்படுத்தப்படவில்லை. பனம் பாத்தியெல்லாம் போட்டுருக்கோம், ஒரு கிண்டவே இல்லை. சும்மா கிண்டி நான் தான் போட்டது, கிண்டி எடுக்க வர்றாங்க இல்லை. ஏன்னா அதை விட லேசாக சாப்பிட்றதுக்கு வேறு சாமான் இருக்குது. இதே கிண்டி கொண்டு அவிச்சு கழுவி சுத்தம் செய்து தான் சாப்பிடணும். ஆனால் காசு இல்லை, இலவசமாக தான் சாப்பிட்டோம். அப்போ அந்த நாங்கள் பெரிய கோடி இந்த அதாவது பெரிய கோபுரம் கட்டி சீவிக்கோன்ற எண்ணம் இல்லை. சீவிக்கிற நோக்கம் மட்டும்தான் இருந்தது. எப்படி சீவிக்கிறது காலம், அதாவது உங்களுக்கு 100 வயது வரை இந்த எங்களை கோதண்டபாண்டி ஒருவர் இருந்தவர் 100 வயது, அவற்றை மச்சான் மாதிரி இருந்தவைகள் 100 வயது, அவற்றை சகோதரிகள் இருந்தவைகள் 100 வயது. அவ்வளோ பேரும் எனக்கு தெரியும்.
அவையல் சாயக்குள்ள எனக்கு 5, 6, 7 வயது தான் இருக்கும். அவையோட ஸ்டோரியெல்லாம் நான் கேள்விப்பட்டது. அப்போ இவ்வளோ அவ்வளோ பேர் பனைமரத்தை தான் பயன்படுத்தாது. இப்போ இன்றைக்கு நெல் எறிவோம்னு சொன்னால் பெட்டி இருக்குது, ஓலையால் இழைக்கப்பட்ட பெட்டியை தான் பயன்படுத்துவோம். பசலை அப்போ எறிகிறே இல்லை, எருத்தான் போடுறது. ஆரம்பம் எருத்தான் போட்டாங்க. இந்த சில ரொலிக்கார கொண்டு வருவாங்க கடகம் அப்படி இருக்கும். நாங்கள் அதில் அள்ளி வண்டியில் கொண்டு போய் வயலுக்கு போட்டு விளைவிக்கிறாங்க. இந்த ரசாயனம் வந்து உரம் வந்தது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 70ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் வந்தது.
இந்தியாவுக்கே 60 தான் வந்தது.
ஓ, 70க்கு பிறகு இந்தியா வந்தது. அதுவரை நான் எடுத்தான் போட்டேன். நான் நல்லா வண்டிலோடு நல்லா உழுவன், மாடு வளர்க்குவன், மாடு சம்பந்தமான முழு வேலையும் எனக்கு தெரியும். ஆனால் பனைமரம் சம்பந்தமான வேலையில் அவ்வளோ தெரியாது. பனைமரத்தில் நொங்கு வெட்டுறது, மற்றது பழங்களுக்கு பழம் பணியாரம் சொல்கிறது, அதெல்லாம் நாங்கள் செய்கிறது. அதை கிழிக்கிறதோ அதை ரீப்ப பண்ணுறதோ அது தெரியாது. அது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆட்கள் தான் நல்லா தெரியும். இந்த பசுமாட்டில் எவ்வளோ நன்மை இருக்கோ அதே அளவு நன்மை இந்த பனைமரத்தில் இருந்தது. அது முக்கியமான முதலாவது வீடு கட்டுறதுக்கு பனை ஓலை நான் பயன்படுத்தினது. தென்னை மரம் பேந்தான் வந்தது. என்ன இருந்தது. எங்களை பக்கத்தில் பனை ஓலையை தான் வச்சு கட்டி கொண்டு வருவாங்க. உங்களதையும் வயலில் குடில் கட்டுறேன்னு சொல்லுவேன் நான். குடில் கட்டுறது. அப்போ இந்த ஓலையை தான் கொண்டு கட்டுறது முதலாவது. அதுக்கப்புறம் மற்ற மற்ற வேலையெல்லாம் விறகுக்கு இந்த ஆண் பாலை இருக்குது, அது ஒரு தரமான விறகு. இந்த பனங்கொட்டை இப்போ இந்த தடக்கு வெளி கருப்பு கருப்பா இதை கொண்டு அடுப்புக்கு வச்சு பாருங்க எப்படி பத்துது. பிறகு பஞ்சமே இராது. நான் இதுவரையும் கேஷ் பாவிச்சதும் கிடையாது, ஒன்றும் இல்லை. இந்த தேவையான தடியம் போல் இருக்குது. இயற்கையை இப்போ அப்போ சொல்லிட்டோம், இயற்கையை நம்பி தான் போகணும்ண்டு. அது நான் கொஞ்சம் சொல்ல விருப்பமில்லாத நான் சொல்கிறேன், மறுக்கிறேன். அதை ஏனென்றால் இவ்வளோ சனத்தொகைக்கும் உணவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்கிறடா ரசாயன உரம் பாவிச்சாதான் அதை செய்ய முடியும். அப்படி இல்லாட்டி அரவாச சனங்களை இல்லாம பண்ணணும். அப்படி நான் சொல்லலாமோ? இயற்கை உரத்தில் வந்து 30 மூடைக்கு மேலே விளையாது. 20 30 மூடை தான் விளையும் நெல். ரசாயன உரம் போட்டால் 50 மூடை விளையும். அப்போ 50 மூடை விளைஞ்சாதான் இந்த இவ்வளோ சனங்களுக்கு சாப்பாடு போடலாம்.
இல்லை, நாங்கள் மிக உற்பத்தி செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம்.
ரசாயன உரம்
அதை பற்றி கேள்வி கேட்கணும். மிக உற்பத்தி தான் இந்த ஒரு இடத்துல பஞ்சமும் ஒரு இடத்துல போலம் இருக்கிறது காரணம். அளவாக உற்பத்தி செய்கிறது நல்லது. இதை பற்றி பெரிய கன்செப்ட் இருக்குது.
இல்லை, அளவா உற்பத்தி செய்கிறது நீங்கள் சொல்றது சரிதான். அளவா செய்கிறதா இருந்தால் எங்களுக்கு எங்களை பசுமாட்டு உரமே காணும், போதுமானது. ஏன்னா நாங்கள் பசுமாட்டு உரம் வந்து கிட்டத்தட்ட 80ஆம் ஆண்டு வரை எங்களை அப்பர் பாவிச்சார். நாங்கள் விவசாயம் நாங்கள் படிக்க வைக்க எங்களுக்கு இந்த ரசாயன உரத்தை தான் படிப்பிச்சது. சனப்பற்றாக்குறை இருக்கிற சனத்தின் தொகை அதிகரிச்சிட்டு இருக்கு, டபுள் மடங்காக வந்திருக்குது. அப்போ உணவு இதை நான் உற்பத்தி செய்யறா நாடு இலங்கை அளவாக தான் இருக்குது. அது பெருக்கையில் தானே இதுவரை இல்லை. ஓ, இலங்கை பெருக்கையில் அதே அளவாக தான் இருக்குது. அப்போ இதுக்குள்ள நாங்கள் உற்பத்தி செய்வோம். உற்பத்தி செய்கிறாண்டா ரசாயன உரத்தை போட்டால் 20 மூடை கூட அடிக்குது, இல்லாட்டிக்கு காணாமல் இருக்குது எங்களுக்கு. அப்போ பொருளாதார
இல்ல, ஒரு
கொஞ்சம்
ஒழுங்கா இருக்கா? போகணும், கடத்தக்கூடாது.